எதிரும் எதிரும் புதிரும் இரு ஒளி ஒளிர் வழங்கும் எதிரும் புதிரும் அறுபத்தி ஒன்பதாவது பாகத்தை எட்டி தொட்டுள்ளோம்.
ஆ
இன்றைக்கு எங்கள் சுவை அமுது என்ற நிகழ்ச்சியை நாங்கள் இப்பொழுது செய்ய இருக்கிறோம்.
மா
எங்களை எங்கள் நிகழ்ச்சியை இந்த தளத்துக்கு எடுத்து சென்ற எஃப்ஏ தமிழ் டிவிக்கும் அதோடு அண்ணன் நடாமோ அன்னைக்கும் அவர் துணைவியாருக்கும் நன்றிகளை செலுத்தி கொண்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். உண்மையாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு நல்லதொரு நிகழ்ச்சி. என்னவென்றால், எங்கள் தோட்டத்திலே, எங்கள் லண்டனில் உள்ள எங்கள் சிறிய தோட்டத்திலே அறுவடை செய்யப்பட்ட, அதாவது நாங்கள் வளர்த்து அறுவடை செய்யப்பட்ட வாழை மரத்தின் இருந்து எடுக்கப்பட்ட வாழைப்பூவிலிருந்து வாழை பூ வடை ஏன் நாங்கள் செய்து காட்ட இருக்கின்றோம். உண்மையாக இந்த வாழை மரத்திலிருந்து வாழை மரத்தில் ஒவ்வொரு ஆஹ் பாகமும் எங்களுக்கு ஒரு பிரயோஜனமான பாகமாக தான் இருக்கும். உண்மையாக இந்த வாழை மரத்தில் நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு பாகமும் அதில் நாங்கள் இப்பொழுது இந்த முறை ரொம்ப இதுல எடுக்கலாம். ஆனால் இந்த முறை நாங்கள் உண்மையாக அந்த வாழைப்பூ வடையை செய்து காட்ட இருக்கிறோம். உண்மையாக இது ஒரு தத்ரூபமாக உண்மையாக இயற்கையாக வாழைமரத்திலிருந்து பறிக்க பறிக்கப்பட்டு நாங்கள் செய்ய இருக்கிறோம்.
மா
ஆஹ் இப்பொழுது நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போக போகிறோம். ஆஹ் கணேசனி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பற்றி அதில் சொல்லுவார்.
வணக்கம். ஒளிர் வழங்குகின்ற எதிரும் புதிரும் சுவமா சுவை அமுதோடு இன்று எங்களுடைய சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இதுதான் எங்களுடைய அஹ், வீட்டினுடைய சிறிய கார்டன் பகுதி. இன்றைய தலைப்பாக நாங்க வாழைப்பூ வடையை எடுத்துக்கொண்டோம். ஆஹ் அப்ப அந்த வடையை கூட நாங்க எங்களோட கார்டன்ல இருந்து எடுக்கிற வாழைப்பூ வச்சு செய்தா எப்படி இருக்குன்ற ஒரு ஐடியா. அப்ப எங்களுக்கு நாங்க வளமையாவே எப்படியும் ஒரு வருஷத்துல ரெண்டு மூன்று தரம் அந்த வாழைப்பூக்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த முறையும் எங்களுக்கு மூன்று பூக்கள் கிடைச்சது. அதை வச்சு அந்த வாழைப்பூ வடையை நாங்க இந்த இது செய்து காட்டலாம் வந்து நினைக்கிறேன். நான் அதோட நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு உணவுப் பொருட்களும் வந்து செய்முறைகள் வந்து ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கிற இடத்துல இதுவும் மிகுந்த ஆரோக்கியம் இருக்கிற ஒரு பொருளாகத்தான் எங்களுக்கு இருக்கின்றது இந்த வடை. அதோட இன்றைக்கு நாங்க வெளியில பாவிக்கக்கூடிய மாதிரியான ஒரு கிரில் போடக்கூடிய மாதிரி ஒரு கிரில்ல வச்சுதான் இன்றைக்கு நாங்கள் என்னென்ன எங்களுக்கு இருக்குதோ அந்த வளங்களை பயன்படுத்தி செய்து காட்டலாம் வந்து நினைக்கிறோம். இது நாங்கள நார்மலா எங்க கார்டன்ல போடக்கூடிய ஒரு சின்ன கிரில் தான் இது. ஆஹ் இன்றைக்கு இந்த இன்றைக்கு எங்களுடைய நாளின் கதா நாயகி என்று சொல்லணும் அதிபா தான், வேறு யாரும் இல்லை. ஆஹ் இந்த இருக்குது.
நாங்கள் இலங்கையிலிருந்து எங்களுக்கு வேற நாங்க ஊர்ல பாவிக்கிற வாழைப்பூ இந்த கலர் வந்து ஒரு ஒரு பர்கண்டி கலரா இருக்கிறது. ஆனா இங்க அப்படி இல்லை. இது வந்து எங்களோட தாய்நாட்டிலிருந்து வந்த இனம் இல்லை, இது ஒரு வேறு நாட்டுக்குரிய இனம். இருந்தாலும் எங்களுக்கு ஊர்ல இருக்கிற புழைய உயரங்கள் இலைகள் எல்லா பலனும் இருக்குதாக வாழை பழத்தை மாத்திரம் இதை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த வாழையில இருந்து ஆஹ் இந்த பூ வந்து இப்படித்தான் கலர். இங்க பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியும், பல வீடுகளை நான் காணக்கூடியதா இருக்கிற வாழை மரங்களை ஆஹ் ஒரு வித்தியாசமான கலர். இதனுடைய இறுக்கத்தன்மை வந்து சரியா நாங்கள் ஊர்ல பாவிக்கிற வாழைப்பூ வந்து இலகுவாக அந்த ஒரு இதழ்களையும் கலட்டக்கூடியதாக இருக்கும். இது செட்டியான இறுக்கமாக இருக்கும். இந்த வாழைப்பூ வடைக்கு ஆஹ் முதலாவது பிரதானமான பொருள் வந்து இந்த வாழைப்பூ தான். இந்த வாழைப்பூவை நாங்கள் அவ்வாறு அப்படியே முழுமையாக எடுத்துக்கொள்ள போவதில்லை. இந்த இதழை ஒன்று ஒன்றாக எல்லாரும் தெரிந்திருக்கும். தெரியாதவர்கள், இங்க பிறந்தவர்களுக்கு சிறியவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருந்தா அவைக்கு கொஞ்சம் இது சுவாரஸ்யமா இருக்கும், என்ன செய்யணும்னு சொல்லி அவைக்காகத்தான் பெரியவர்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். இந்த பூ இதை இந்த மடலை தட்டி விட்டு இதுல இருக்கிற இந்த பூக்களை தான் நாங்கள் எடுக்க போகிறோம். இப்படி எடுத்து போட்டு இது கொஞ்சம் நேரம் எடுக்கும்ன்றதால நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன். இன்னொரு பூவுல இருந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்படியே ஒவ்வொன்று ஒன்றாக நாங்கள் எடுத்துக்கொண்டு இதுல இருந்து அஹ் இப்படி இதுக்குள்ள ஒரு ஒரு நரம்பு பகுதி மாதிரி ஒன்று இருக்கும். அந்த நேர பகுதியை நாங்கள் இதுல இருந்து எடுத்துட வேணும். ஒரு எங்களோட வாடிக்கையில பிடிபடாது, கொஞ்சம் அஹ் சடித்தன்மையாக இருக்கும், இலகுவாக இருக்காது. இதையும் எடுத்துக்கொண்டு பிறகு இது இந்த அடி நுண்ணி பகுதி வந்து அடிப்பகுதி வந்து கொஞ்சம் கேப்பு தன்மையை தரும். இதையும் நாங்கள் வெட்டி எடுத்து சொன்னால் அந்த வடையினும் சுவையாக தரக்கூடியதாக இருக்கும். அஹ் இப்படித்தான் நாங்கள் ஒரு ஒரு இதழாக கட்டி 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 இதுல இருக்கிற பூ இந்த பூ எல்லாத்தையும் நாங்கள் எடுக்க போறோம். அப்ப இதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்க வேண்டும் இல்லையா? நான் ஏற்கனவே ஒரு பூல இருந்து எடுத்து வச்சுட்டேன். பாருங்க, இது இவ்வளவு இறுக்கமானது. சத்தத்தை பாருங்க, இது என்னன்னு சொல்ல, நாங்க ஊர்ல பாக்குற மாதிரி நிச்சயமாக இருக்காது. இது பிடிக்கே அது இவ்வளவு இறுக்கத்தன்மை என்று சொல்லி தெரியும். ஆஹ் நிறைய வந்து இந்த இந்த முறை வந்து எங்களை சம்மர் வந்த உடனே டக்குண்டு வந்தபடியே ஆஹ் அது பூ வந்து சரியான சின்னனாக இருக்கிறது. மற்றபடி எங்களுக்கு சரியான பெருசா இருக்கும். ஒரு பூ எங்களுக்கு ரெண்டு ரெண்டு குடும்பத்துக்கு காணக்கூடியதாக இருக்கும் அந்த ஒரு பூவே. இந்த முறை கொஞ்சம் சின்னனா வந்துட்டது. ஆஹ் அடுத்தடுத்து வருகின்ற குலைகள் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கு பிறகு நாங்கள் இன்றைக்கு தேவையான பச்சை மிளகாய் கூட ஆஹ் எடுப்போம் யோசிக்கிறேன். இதான் எங்களுக்கு சின்ன கார்டனுக்குள்ள மீன்கள் அப்பப்ப நாங்கள் சாப்பிடுற எங்களோட மரக்கறியில இருந்து வேற தண்டுகள் அதுகளை வச்சுக்கொண்டு நாங்கள் இப்படி ஊண்டி எங்களை தேவையான எடுத்துக்கொள்றோம். நான் அப்ப இந்த இதுல மீண்டையும் வச்சிருக்கிறேன். நான் மீண்டும் இன்றைக்கு எனக்கு தேவையில்லை, பொறுகின்ற வந்து எங்களுக்கு வேலையில நேரம் இருக்குது. இந்த இதே போல நான் வேலை பொன்னாங்கானி கூட சமைச்சு போட்டு மிச்ச தண்டுகளை கொண்டு இது வந்து கொண்டு இன்னொரு கொஞ்ச நாள்ல வந்து எங்களுக்கு அது ஒரு கறிக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப எனக்கு தேவையான மிளகாய் எடுப்பேன் இதுல இருந்து. இப்ப எனக்கு இந்த மிளகாய் தானே தேவைன்றபடியா மிளகாய் எடுப்போம். உம் இது சரியான காரமா இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஊர்ல இருந்து இருக்கிறது. சரியான காரமா இருக்கும். அந்த அதுல ஒரு வித்தியாசமான வாசம் உண்டு, இது நல்லா இருக்கும். எங்களுக்கெல்லாம் அம்மா காலையில வந்து வெள்ளை வெண்பொங்கலோட இது இந்த சாம்பல் அரைச்சி திரைக்கு அது ஏதோ நெய் விட்டு சாப்பிடுற மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு சுவையும் அந்த மனமும் அதுல இருக்கிறது. நாங்க பாடசாலைக்கு கொண்டு போகல எங்களுடைய அந்த சாப்பாடு எல்லாரும் அடிபட்டு சாப்பிடுவார்கள். இந்த மிளகாயில இருக்கிற சம்பல் அவ்வ அப்படி இருக்கிறது ஒரு சுவை. சிறிதளவு ஒன்றை காணும் எங்களுக்கு. இந்த இப்படித்தான் என்னுடைய தோட்டம் இருக்கின்றது. இதை எடுத்துக்கொண்டு அதன் பிற்பாடு கொஞ்சம் வெங்காயம் எடுக்க போறோம். இதுல இருந்து வெங்காயத்துக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது. ரெண்டாவது நாங்க வெளியிலேயே சமைக்கிறபடியா சரி வெளியிலேயே இருந்து கொஞ்சம் கார்டனுக்கு என்னென்ன இருக்குதோ அதுல எடுப்போம் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் வந்துட்டு ரெண்டு அளவு கொஞ்சம் நாள் இருக்குது. ஏன்னா அந்த வடிவான கலர் வந்து அந்த சரியான பதம் வாரத்துக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது பாருங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் பெருத்து கொண்டு வர அந்த கலரும் நல்ல சிவப்பாக வர்றது கொஞ்சம் நாள் இருக்குது. இப்ப இதுலயும் கொஞ்சம் நாங்க எடுத்துக்கொண்டு இதை ஃபுல்லா இருக்குது அந்த அதன் இலைகள் எல்லாம் விழுந்து நிலத்தோட இருக்கபடியா அது இதுல இருக்கிற தெரியல உங்களுக்கு. தெரியும். இது நான் இதுல இருக்க கொஞ்சம் விடுபட்ட பூக்கள் வந்து பெருசாக இருக்குது. அந்தபடி அந்த தன்மை அந்த இலைகள் எல்லாம் நிலத்தோட படிஞ்சபடியா எங்களுக்கு தெரியல. இந்த இருக்கிற வெங்காயம் இந்த
ஓகே, நன்றி நன்றி நன்றி. ஆஹ் அழகாக செய்முறையை ஸ்டார்ட்ல எப்படி செய்ய போறாங்க எங்களுக்கு அழகாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் கணேசனி அவர்கள்.
உங்களோட சந்திக்கிறேன்.
உண்மையாக இந்த வாழைப்பூ இதை நாங்கள் சாப்பிடும் இயற்கையோட சேர்ந்த பொருட்களை வைத்துதான் நாங்கள் அது லண்டனிலே லண்டன்ல நாங்கள் எங்கள் கார்டனில் செய்த அந்த பொருட்களை வச்சுதான் செய்ய முற்படுகிறார். ஆஹ் நாங்கள் பார்ப்போம். இப்பொழுது இந்த வாழைப்பூ இந்த பிரயோஜனம், வாழைப்பூ இந்த பயன்பாடுகள், வாழைப்பூவை நாங்கள் என்னென்னத்துக்காக எப்படி எப்படி சாப்பிட வேண்டும், என்னத்துக்காக சாப்பிட வேண்டும் என்றதை இப்பொழுது எங்களுக்கு மயிலவன் அவர்கள் லைன்ல நிற்கிறார் உள்ளது. அவர் எங்களுக்கு இப்பொழுது சொல்லுவார்.
வணக்கம் அண்ணா, கேக்குதா?
வணக்கம். கேக்குது. வணக்கம் வணக்கம்.
நாங்க சொல்றத விட இந்த கணேசினி அக்கா பாருங்க, அந்த கார்டன்லயே போயிட்டு அந்த ஆஹ் இயற்கையான உணவுகளை வந்துட்டு அந்த இயற்கையில இருந்தே எடுத்து சமைக்கிறது வந்துட்டு கண்ணுக்கு பாக்குறதுக்கே வந்துட்டு அ ரொம்பவே குளிர்ச்சியா இருக்கு. சொல்ல போனா வருத்தம் மட்டும் இல்லாட்டி என்ன நான் கண்டிப்பா வந்திருப்பேன். ஒண்ணும் செய்ய முடியாது.
It's okay, thank you.
அ கண்டிப்பா வந்துட்டு இந்த அ சின்ன வயசுல இங்க வந்துட்டு அது பெருசா வராதோ அந்த அந்த பிரச்சனைன்னு சொன்னா, இதுவே இலங்கையில வந்துட்டு நல்ல பெருசா அந்த மரூன் கலர்ல வரும். அ அப்ப வந்துட்டு சின்ன வயசுல நாங்க இருக்கும்போது, எங்கட அம்மா வந்துட்டு அப்பப்ப அத எடுத்து கொத்திக் கொண்டிருப்பா.
மா மா
கொத்தி ஒரு வர மாதிரி ஒண்ணு செஞ்சு, அதத்தான் நாங்க நாங்க வந்துட்டு சாப்பிடுவோம். அப்போ நான் வந்துட்டு ஓகே சாப்பிடுவேன். என்னுடைய தங்கச்சிக்கு வந்துட்டு அந்த ஸ்மெல் வந்துட்டு பிடிக்காது. அந்த அந்த ருசி வந்துட்டு அவ்வளவா பிடிக்காது. என்ன என்னம்மா இது இவ்வளோ கெச்சலா இருக்கேன்னு சொல்லி. உடனே வந்துட்டு எங்கட அம்மா வந்துட்டு சொல்லுவா, இதுதான் வந்துட்டு உடம்புக்கு சரியான சத்து, இதுங்கள சாப்பிடுங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு ஒரு நாள் வந்துட்டு அதிலேயே இந்த மாதிரி ஒரு வாழைப்பூ வடை வந்துட்டு எங்களுக்கு செஞ்சு குடுத்தா.
ஆ
அது வந்துட்டு அவ்வளவு ஒரு டேஸ்டாவும் இருந்தது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு வடக பொரியல் மாதிரியும் இருக்கும்.
அம்மா.
அது ரொம்ப டேஸ்டான ஒரு வடையாவும் இருக்கும். சொல்லப்போனா இந்த வாழைப்பூவுல இருக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்க போனா, நிறைய நன்மைகள் இருக்குது. எப்பயுமே வந்துட்டு அ இருக்கிற மரங்கள்லயே ரொம்ப அதிகமா தண்ணி எடுக்கக்கூடிய மரம் வந்துட்டு அ வாழை என்று சொல்லுவாங்க. ஒரு பரம்பரைய சொல்றேன்டாலே இந்த வாழையடி வாழை என்று தான் சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா அவ்வளவு அந்த அ நிரந்தர தன்மையா இருக்கும். ஏன்னு சொன்னா அது எப்பயுமே தனியா போகாது. இன்னொரு குலைய போட்டுட்டு தான் அது வந்துட்டு அ போகும். ஒரு குலைய போட்டுட்டு பக்கத்திலேயே ஒரு கண் கண்ட வர வச்சுட்டு தான் வந்துட்டு அது வந்துட்டு செயல் இழக்கும். அந்த வகையான ஒரு அற்புதமான ஒரு மரம் தான் வாழை மரம். இதுல இருக்க இந்த வாழைப்பூல இருக்கக்கூடிய நன்மைகள் வாழைப்பழத்தை விட அதிகமா இருக்கு. முக்கியமா நார்ச்சத்து வந்துட்டு இந்த வாழைப்பூவுல வந்துட்டு ரொம்ப அதிகமாவே இருக்கு. நார்ச்சத்து தானே வந்துட்டு அ ஒரு எங்களுக்கு வந்துட்டு இந்த செரிமானத்துக்கும் மலச்சிக்கலையும் தடுக்கிறதுக்கு நார்ச்சத்து ரொம்பவே அ ஊர்ஜிதமா இருக்குது. அண்ட் இதுல வந்துட்டு வழக்கம் போல அ இருக்கக்கூடிய விட்டமின் விட்டமின்களாக இருக்கட்டும், vitamin B six, vitamin C, potassium, இரும்பு சத்துக்கள், இந்த மாதிரி ரொம்பவே அ மனித வாழ்வைக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்கும் மேல வந்துட்டு எங்கட அம்மா வந்துட்டு அடிக்கடி சாப்பிட்டா, எங்கட மாமா வந்துட்டு வீட்டை இருப்பாரு. ஏன்னா அவ அவருக்கு வந்துட்டு சரியான சுகர் கூடி அவர்ட்ட காலையே வந்துட்டு அ எடுத்துட்டாங்க. அவருக்காக வந்துட்டு அடிக்கடி அதை வந்துட்டு சமைப்பா. ஏன்னு கேட்டா அது வந்துட்டு ரத்த ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை வந்துட்டு ரொம்பவே கண்ட்ரோல்டா வச்சிருக்குமா. இது வந்து அப்ப அந்த அளவுக்கு இந்த அ வாழைப்பூவுல அ மிகப்பெரிய சத்துக்கள் வந்து அடங்கி இருக்கு. ச சர்க்கரை நோயே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அண்ட் இருதயத்துக்கும் இந்த வாழை பூ வந்துட்டு ரொம்பவே அ நல்ல சாமான் என்று சொல்லுவாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்துட்டு அதோட சேர்ற அந்த நார்ச்சத்து வந்துட்டு இருதய ஆரோக்கியத்தை வந்துட்டு நல்லா மேம்படுத்த உதவுது அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாத்துக்கும் மேல இப்ப இருக்கிற காலகட்டத்துல எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா பருமன். நாங்க வந்துட்டு இல்ல கண்ட கண்ட சாப்பாடுகள், நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு உடல் எடையை அதிகமாக்குறது தான் எங்களோட வேலையாவே இருக்கு. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல நார்ச்சத்து அதிகமா இருக்கிற ஒரு இந்த மாதிரி வாழைப்பூ அடைய வந்துட்டு சாப்பிடுறது வந்துட்டு நீண்ட நேரம் அந்த வயி-, வயிறு நிறைஞ்ச ஒரு உணர்வை தரும். ஸோ அப்போ வந்துட்டு நாங்க சாப்பிடுற இதுக்கு பிறகு நாங்க ராத்திரி சாப்பிடுற அளவு வந்துட்டு குறையும். இப்ப இ-, இந்த நேரம் ரொம்பவே சரியான நேரம். இந்த மாதிரி ஒரு வாழைப்பூ வடைய ஈவினிங் டைம்ல செஞ்சுட்டு நாங்க ஒரு டீயோடய அதை சாப்பிட்டோம்னு சொன்னா ராத்திரி நாங்க லைட்டா சாப்பிடுறோம். இது வந்துட்டு ரொம்பவே ஒரு எளிய செய்முறை வேற. அஹ் கணேசினி அக்காவே இப்ப வந்துட்டு அதை ரொம்ப அழகா செஞ்சு கொண்டிருக்கிறார். அதை பார்க்கும் போதே வந்துட்டு ஐயோ வந்திருக்கோமே அப்படின்னு தோணுது. பட் வர முடியாத சூழ்நிலை. அந்த வாழைப்பூ செய்வதும் வந்துட்டு அவ்வளவு லேசான காரியம் இல்லை. அதை கொத்தி அரைச்சு அப்படி அதுகளை வந்துட்டு செய்யணும். அண்ட் இந்த உணவு வந்துட்டு எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு வந்துட்டு மிக மிக உன்னதமான ஒரு உணவு உணவு. இதுவே வந்துட்டு இந்தியால இந்தியாலையும் எங்கட ஊர்லயும் கூட வாழைப்பூ அடை என்று சொல்லி ஒன்று செய்வார்கள். இது வந்துட்டு குழந்தைகளுக்கு ஏற்ற ஒரு உணவு என்று சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா குழந்தைகளுக்கும் அந்த ஜீரண பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அதனால இந்த வாழைப்பூ அடையை வந்துட்டு அஹ், செஞ்சு தருவாங்க. அஹ் இதை வந்துட்டு இந்த செயன்முறையை வந்துட்டு ஏற்கனவே கணேசினி அக்கா சொன்னா. அண்ட் இதனுடைய பயன்கள் இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு, நிறைய இருக்கு. இதை பத்தி நாங்க கதைச்சு பண்ண சொன்னா கதைச்சு கொண்டே போகலாம். கண்டிப்பா இதை வந்துட்டு டேஸ்ட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. பட் கண்ணுக்கு எதிராக பார்க்கத்தான் முடியுது. பாப்போம். என-, எனக்கும் ஆஹ் இதன் முடிவுல சதீசன் நான் சாப்பிட்டுட்டு அந்த ருசியை சொல்லுவேன். நன்றி. அண்ணா மியூட்டில் இருக்கிறீர்கள் நினைக்கிறேன்.
நன்றி நன்றி மயிலவன், அழகாக சொன்னீங்கள். எங்கள் வாழைப்பூ உள்ள பிரயோஜனங்கள், அது எங்கள் மனித உடலுக்கு எவ்வளவுக்கு நன்மைகளை விளைவிக்குது என்று நீங்கள் அழகாக எடுத்து கூறினீர்கள். ஆஹ் இப்பொழுது நாங்கள் பார்ப்போம் அந்த வாழைப்பூவில என்னென்ன இந்த வடைக்கு என்னென்ன இதில் பயன்படுத்த போகிறார்கள் என்றதை நாங்கள் ஒருக்கா இதுல ஒத்து பார்த்துக் கொள்வோம். வாழை மரத்தில் என்னென்ன பயன்பாடுகளை அவர் பயன்படுத்த போகிறார் என்பதை. வாங்க கணேஸ்ரீ.
முதலாவதாக எங்களுக்கு வாழைப்பூ வடை என்று சொன்னாலும் அதுக்குரிய ஆஹ் பயரை நான் அந்த கடலை பருப்பை வந்து ஊற விட்டு அதை கொஞ்சம் தேவையான அளவு கொரகொரப்பா அரைச்சி வச்சிருக்கிறேன். அதை நான் இதுக்குள்ள போட்டுக்கிறேன். பட் இதுக்கு வந்து வாழைப்பூண்ட அளவுக்கு அவ்வளவு கணக்கு எங்களுக்கு தேவைப்படாது. வாழைப்பூ வடை தானே, தனியா வடை இல்லைன்றபடியே ஒரு அளவானதாக எடுத்துக்கொள்வோம், மற்றதை வச்சுக்கொள்வோம் அங்கால. அடுத்ததாக அஹ் பச்சை மிளகாயும் வெங்காயமும் எடுத்துக்கிறேன். இதுல நாங்கள் செத்தல் மிளகாய் கூட போட்டுக்கொள்ளலாம், இதுக்கு தேவையான அளவு. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வடைக்கு வந்து இந்த பருப்போட நிரம்ப தண்ணியை விட்டுறக்கூடாது. ஏனென்றால் வெங்காயத்துல தண்ணி வரும். சரியான குறை தண்ணியை விடாமல் அரைச்சு கொள்றது நல்லது. ஆஹ் இந்த.